இன்னைக்கு பேசுகிற ஆர் எஸ் எஸ் வார்த்தை தமிழில் முதல் முதலில் கொண்டு வந்தார் யார் தெரியுமா? பாரதியார். எப்ப கொண்டு வர்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பத்துகள்ல கொண்டு வர்றாரு. இந்த இந்த மாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத சூழல்ல கொண்டு வர்றாரு. இஸ்லாமிய போக்கிரிகள், இந்துவின் ரத்தம், வங்காளத்தில் நடக்கிற இஸ்லாம் முஸ்லீம் இந்து கலவரம் நடக்குது, அதை பத்தி எழுதுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பத்துகள்ல இங்க எழுதுறாரு. இது நமக்கு சம்மந்தமே கிடையாது, நமக்கு தெரியவே தெரியாது. அதை எழுதுறாரு. வங்காளத்தில் முஸ்லாமிய போக்கிரிகள் இந்துக்கள் பெண்களை மானபங்கம் செய்யும் போதும் இந்துக்களுக்கு எதிராக இயங்கிய போதும் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள். எவ்வளவு மோசமானவர்கள் இஸ்லாமிய மதவெறியர்கள்லாம் எழுதுறாரு. ஏன் அதை எழுதுறீங்கன்னா, அவர் ஒரு பத்திரிகையாளர். ஆனா என்ன நியாயம் நல்லா தெரிஞ்சீங்க. ஆயிரத்தி எட்டு எட்டு பத்து பதினொன்னு பன்னெண்டுல இதில் எழுதுறாரு. அதை எழுத வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஏன்னா அவரோட இயல்பான குணம் அவ்வளவு மோசமா எழுதுற பாராட்டுறாங்க. இதுக்கு அதுல எவ்வளவு பாரதி வந்து எவ்வளவு வந்து அதுல ஆர் எஸ் எஸ்க்கு முன்னோடியா இருந்து தமிழ்நாட்டுல முதல் முதல் தமிழ் இலக்கிய உலகத்தில், பத்திரிகை உலக எழுத்து உலகத்தில் இந்த ஆர் எஸ் எஸ் வார்த்தை அவர் தான் கொண்டு வந்து நிரப்புறாரு. அப்ப காலகட்ட காலகட்டம் நம்ம தோழர் சொன்ன, நான் திருப்பி கேட்கிறேன், காலகட்டம் தாகூர் இவரோட முன்ன காலகட்டம். இன்னும் சொல்ல போனா வங்காளம் அவர் ஊர்ல, அவர் ஊர்ல தான் வன்முறை நடக்குது, அவர் ஊர்ல தான் கலவரம் நடக்குது. அந்த ஊரில் கலவரம் நடக்கும்போது அந்த மகாகவியான தாகூர் அது குறித்து எழுதவே இல்லை. ஒருபோது முஸ்லீம்களுக்கு எதிராக எழுதவே இல்லை. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? முஸ்லீம்களுக்கு ஆதரவா எழுதுறாரு. அதற்கு முன்னால் ஆனந்த மடம்னு ஒரு நாவலை பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதுறாரு. அவர் எழுதுறாரு, ஆனந்த மடம் நாவலையே ஒரு சங்கி குணாம்சத்தோட போட்டு இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்துவ மக்கள் மத்தியில் இந்த நாடை பாதுகாக்கிறதுக்காக எழுதப்பட்ட நாவல். அந்த கதாநாயகன் பாடுற பாட்டு என்ன தெரியுமா? இங்க இருக்கிற சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு பாட்டு பாடுறான், அதான் வந்தே மாதரம். அதைத்தான் அரசுக்காரர் கொண்டாந்து வைக்கணுங்கிறான். அப்ப தாகூர் அந்த ஊர்ல இருக்கிறாரு. இங்க என்ன பண்றாரு? நம்ம ஊர் மகாகவின்னு சொன்ன நபரு ஆர் எஸ் எஸ் கார மாதிரி இங்க கொதிக்கிறாரு. ஆனா அந்த ஊர்லயே இருந்த தாகூர் ஒரு வங்காளத்துக்கார, அவர் என்ன ரியாக்ட் பண்றாருன்னா, ஆனந்த படம் பார்த்து நாவலை ரீப்ளேஸ் பண்றாரு. இது என்ன அநீதியா இருக்கு, முஸ்லீமுக்கு எதிராக எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாவல் எழுதுறாரு தாகூர். அவர் ஒரு நாவல் எழுதி என்ன பண்றாரு, ஆனந்த மடம் என்ன சொல்லுச்சோ அதுக்கு மறுப்பு நாவலாக தான் தாகூர் எழுதுறாரு. அந்த கதாநாயகன் ஆனந்த மடம் கதாநாயகன் வந்தே மாதரம்னு முஸ்லீமுக்கு ஒரு பாட்டு பாடுறான். இதுல தாகூர் எழுதுற நாவல்ல ஆனந்த மடத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் எழுதுற நாவல் இவர் ஒரு பாடல் வைக்கிறார் கதாநாயகன் தெரியுமா? அதுக்கு பதில் சொல்லி பாடு வச்சு அப்ப எழுதுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல எழுதப்படுத்தா ஜனகணமனகதி பாடல். தெரிஞ்சு வச்சுக்கீங்க. திராவிடம் நம்ம சொல்லல, இங்க இருக்கிற பாரதியார் திராவிடத்தை எதிராக பாக்குறாரு, ஆரியத்தை கொண்டாடுறாரு, நீதி கட்சி தலைவர் திட்டுறாரு. திராவிடத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத வங்காளத்தில் பிறந்தவன் வங்காள கலவரத்தின் போது இஸ்லாமிக்கு ஆதரவாக தாகூர் இருக்கிறான். இங்க இருக்கிற பாரதியார் இங்க இருக்கிற முஸ்லீம்களுக்கு எதிராக இங்க எழுதுறாரு, சம்பந்தமே இல்லாத போது இங்க திராவிடத்தை எதிராக பேசுறாரு. திராவிடத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத தாகூர் ஜனகண மனகதிங்கிற அந்த பாடலில் திராவிடம்ங்கிற சொல்லை வைக்கிறார். பாத்தீங்கன்னா அவர் தான் மகாகவி. இது பதில் சொல்லுங்க. ஊர் ஊரா கேட்கிற விளக்கமே கொடுக்கறது இல்லை.